அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முழு முதற் கடவுளான விநாயக பெருமானுக்காக நாம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு விரதம் தான் சங்கடகர சதுர்த்தி. உங்களுக்கு விநாயக பெருமான் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கணபதியை போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு தனி சிறப்பு. இதை பற்றி நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த சதுர்த்தி விரதத்தை யாரெல்லாம் மேற்கொள்ளலாம், இந்த நாளில் நம்ம எப்படி வழிபாடுகள் செய்தால் நமக்கு நல்லது, இது போன்ற பயனுள்ள தகவலாக நான் இந்த வீடியோவில் நிறைய சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் இருக்குது. இந்த கஷ்டத்துக்கான தீர்வு என்னன்னே தெரியல. அதாவது நான் வாங்கின கடன் அப்படிங்கிறது எனக்கு இன்னும் வளர்ந்துக்கிட்டே தான் போகுது. அந்த கடனை எப்படி கட்டுறதுனே தெரியல. அதே போல் நான் வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், எனக்கு பிடித்த வேலை செய்யணும்னு நினைக்கிறேன், எங்கள் வீட்டில் ஒரு சுபகாரியம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம், ஆனால் அது நடக்கவே இல்லை அப்படின்னு நிறைய பேர் இந்த ஹோமங்கள் செய்கிறது, அது போல் பரிகாரங்கள் செய்கிறது இவையெல்லாம் செய்வாங்க. அப்படிப்பட்ட நிலையில் நீங்கள் நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பாக அவர்கள் சிறந்த ஒரு வழிகாட்டியாக இருப்பாங்க. ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு பலன்கள் கிடைக்கும். நீங்கள் நேரில் போய் தான் பார்த்து பேசணும் அப்படின்னு கிடையாது. தொலைபேசி எண் மூலமாகவே தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோவுக்கு கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் அதற்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதே நடக்கும். நான் இப்போது சங்கடகர சதுர்த்தியை பற்றி பார்த்துட்ருக்கோம். சங்கட என்றால் துன்பம், ஹர என்றால் அழித்தல். இது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, துன்பங்களை அழிக்கக்கூடிய விரதம் தான் இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய இந்த சதுர்த்தி நாளில் விரதம் இருந்தால் குடும்பத்தில் சுபிட்சமும் தடைகள் இல்லாத எல்லா காரியங்களும் வெற்றியும் கிடைக்கும். இந்த சதுர்த்தி திதியானது விநாயக பெருமானை நாம் வேண்டி விரதம் இருக்க உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே நாம் எந்த கடவுளை வழிபடுறதா இருந்தாலும் சரி, முதல்ல நம்ம பிள்ளையார் சொல்லி போட்டு பிள்ளையாரை வழிபட்டுட்டு தான் அடுத்தது நம்ம மற்ற கடவுளையே வழிபாடு செய்வோம். அப்படி இருக்கும்போது பிள்ளையாருக்கு ஒரு விசேஷம் அப்படின்னா நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறதுல எந்த தவறும் கிடையாது. இப்படி நாம் வழிபாடு செய்கிறதால நாம் தொடங்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே மிகவும் நன்மையாக நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய நான்காவது நாள் தான் சங்கடகர சதுர்த்தி. சங்கட என்றால் துன்பம். நம்மளுடைய துன்பங்கள் எல்லாத்தையும் போக்கக்கூடிய இந்த ஒரு விரதத்தை நாம் அனுஷ்டித்து வந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும் என்பது ஐதீகம். இந்த நாளில் விநாயகரை எப்படி வழிபட வேண்டும் அப்படிங்கிறது குறித்து நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கலாம்.
மிகவும் சக்தி நிறைந்த வழிபாடாக இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே காணாமல் போகும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. குறிப்பாக இந்த நாளில் நாம் தீபம் ஏற்றி வைத்து அந்த விநாயகரை முழு மனதோடு மனமுருகி நம்மளுடைய வேண்டுதல்களை வைத்து வழிபாடு செய்யலாம். அப்படி செய்யும்போது அவருக்கு நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது பிடித்த நெய்வேத்தியங்கள் வைக்கலாம். நெய்வேத்தியம் மட்டும்தானா அப்படின்னு பார்க்கும்போது எருக்கம்பூ மாலையை நம்ம பிள்ளையாருக்கு அணியலாம். எருக்கம்பூ மாலையை அணிந்து அவருக்கு குறிப்பிட்டு அரச மரத்து பிள்ளையாரை வழிபாடு செய்கிறது இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நாம் இப்படி வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாமே நீங்கும், கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும் அப்படின்னு சொல்கிறதால இந்த வழிபாடுகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். நம்ம வாழ்க்கையில் எல்லா வளமும் இல்லம் தேடி வரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மிக பெரும் நம்பிக்கையாக பக்தர்களிடையே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சந்திர தரிசனம் காணப்படாவிட்டால் சங்கடகர சதுர்த்தி விரதம் முழுமையடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் சந்திரனை தரிசனம் செய்த பிறகு விரதத்தை முடிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வருடத்தில் நாம் முக்கியமாக இந்த சங்கடகர சதுர்த்தியை கொண்டாடும் போது கண்டிப்பாக அது நம்மளுடைய வாழ்க்கையில் மிக பெரும் நன்மையாக அமைகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஒவ்வொரு சதுர்த்தி விரதமும் யோக பலன்களை கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இவ்வளவு நாள் சதுர்த்தி விரதத்தை கடைப்பிடிக்கல அப்படின்னா கூட பரவாயில்ல, ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் இது போன்ற விரதத்தை கடைப்பிடித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதொரு திருப்பம் வரும். குறிப்பாக இது வரக்கூடிய கிழமையை பொறுத்து நிறைய விஷயங்கள் மாறுது. அதில் சனிக்கிழமை நாட்கள், செவ்வாய்க்கிழமை நாட்கள், வெள்ளிக்கிழமை நாட்களில் இந்த சதுர்த்தி வரக்கூடியது ரொம்ப சிறப்பு. அதனால் இந்த நாளை நீங்கள் தவற விடாமல் மேற்கொள்ளுங்க. இந்த நாளில் விநாயகருக்கு அபிஷேக பொருட்களை வழங்கலாம். அருகம்புல் மற்றும் வெள்ளருக்கு இவையெல்லாம் நம்ம போட்டு வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லது. குறிப்பிட்டு விநாயகருக்கு பிடித்த நெய்வேத்தியங்கள் அப்படின்னு பார்க்கும்போது கொழுக்கட்டை, சுண்டல், இது போன்ற மோதகங்கள் இவையெல்லாம் வைத்து கூட வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. இதனால் நான் விரதம் இருக்கிறேன், அதனால் பிரம்மாண்டமான கோவிலில் போய் தான் வழிபாடு செய்வேன் அப்படின்னுலாம் கிடையாதுங்க. சாதாரணமாக நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகரையே நீங்கள் வழிபாடு செய்யுங்க, அல்லது அரச மரத்து விநாயகரை கூட வழிபாடு செய்யுங்க. அதுவே மாபெரும் பாக்கியமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் இது நாள் வரைக்கும் சதுர்த்தி விரதத்தை மேற்கொள்ளலை அப்படின்னா கூட இனிமேல் சங்கடகர சதுர்த்தியை மேற்கொள்ளுங்க, பிள்ளையாருடைய வழிபாடு செய்யுங்க, அனைத்துமே நன்மையாக நடக்கும். அதே போல் இந்த நாளில் நாம் விரதம் இருக்கும்போது குறிப்பிட்டு ஒரு 11 சதுர்த்தி நாட்களில் கூட மேற்கொள்ளலாம். 11 சதுர்த்தி நாட்களில் நான் தொடர்ந்து மேற்கொள்ளணுமா, இது என்னால் இடையில நான் விட்டுட்டேன், எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறது இப்போ நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகமாக இருக்கும். அப்படி 11 நாட்கள் என்னால் தொடர முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட நாம் இடையில ஒரு நாள் இருந்தால் கூட பரவாயில்ல, மீண்டும் அதை தொடர்ந்து இந்த 11 சங்கடகர சதுர்த்தியை மேற்கொள்வது ரொம்ப சிறப்பு.
அதே போல் சதுர்த்தி நாளில் மட்டும் பிள்ளையாரை வழிபடணும்னு கிடையாது. தினமுமே கூட பிள்ளையாருடைய வழிபாடை மேற்கொண்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிள்ளையார் நமக்கு நல்லதொரு பலனை கொடுப்பார். அதே போல் அவருடைய பெயரை சொல்லி மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்கிறது இன்னும் நல்லது. குறிப்பாக நம்மளால் பெரிய அளவில் அந்த நாளில் விரதம் இருக்கிற நாளில் எதுவும் செய்ய முடியல அப்படின்னா கூட தவறு கிடையாது. அந்த குறிப்பிட்ட நாளில் விரதம் இருக்கிற நாள் அன்னைக்கு யாருக்காவது உணவு கொடுக்கலாம், அல்லது நம்மளால் முடிந்த உதவி செய்யலாம். ஏழைகளுக்கு உணவு கொடுக்கறதன் மூலமாக நம்மளுடைய விரத முறையில் முழுமையடைய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் நீங்களும் சதுர்த்தி விரதமாகட்டும் அல்லது எந்த விரதமாக இருந்தாலும் சரி, முடிந்த வரைக்கும் யாராவது ஒருவருக்காவது இல்லாதவங்களுக்கு நீங்கள் உணவு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக அதுவே உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரும் உயரத்திற்கு உங்களை கொண்டு போகும். இந்த விநாயகருடைய வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தியை மேற்கொள்கிறோம். ஆனால் மாதத்தில் ஒரு நாள் வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தியை நாம் மேற்கொள்வது நிறைய பேர் கிட்ட இருக்கக்கூடிய பழக்கமாக கிடையாது. ஆனால் மாதந்தோறும் மேற்கொண்டோம் அப்படின்னா வருடத்தில் ஒரு நாள் வரக்கூடிய மகா சதுர்த்தியை நாம் மேற்கொள்றதுக்கான சமமாக சொல்கிறாங்க. அந்த வகையில் நம்ம வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கோ அல்லது நாம் பிள்ளையாருக்கு அப்படின்னு நம்ம ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்கிறது நல்லது. இது போல் நான் என்னால் வெளியிலெல்லாம் போக முடியாது, நான் வீட்டிலேருந்தே வழிபாடு செய்கிறேன், ஆனால் அவரை நான் நேரடியாக பார்த்து வழிபாடு செய்யணும் அப்படின்னா பிள்ளையாரை நாமளே உருவாக்கலாம். அது எப்படி அப்படின்னு கேட்டால், எதை பிடித்தாலும் பிள்ளையாராகட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பிள்ளையார் என்பது திருநீர், சாணம், மஞ்சள் எதையாவது நாம் கையில் பிடித்து வைத்து அதை வைத்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா கூட அது பிள்ளையார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பிள்ளையாருடைய வழிபாடு. அதே போல் நாம் அவரை சுற்றி வந்து தோப்புக்கரணம் போட்டு வழிபாடு செய்வது, இவை எல்லாத்துக்குமே ஒரு ஒரு காரணங்கள் இருக்குதான் செய்யுது. அப்படி நாம் சுற்றி வந்து ஒரு 3 முறையோ அல்லது 11 முறையோ 9 முறையோ என வலம் வந்து அவரை வழிபாடு செய்வது, தோப்புக்கரணம் போட்டு வழிபாடு செய்வதும் இன்னமும் சிறப்பாகத்தான் இருக்குது. அதே போல் நம்ம வீட்டில் நம்ம ஒரு திருநீரோ மஞ்சளோ கூட பிடித்து வைத்து அதற்கு குங்கும பொட்டு வைத்து அதற்கு நம்ம அருகம்புல் சாற்றி கூட பிள்ளையாருடைய வழிபாடு செய்யலாம். பிரம்மாண்டமான சிலையாக இருந்தால் தான் அது மிக பெரும் வழிபாடு அப்படின்லாம் கிடையாது. சாதாரணமாக நம்ம பிடித்து வைத்து வழிபட்டால் கூட அதுவே மிக பெரும் சிறப்பு என்று தான் சொல்கிறாங்க. அந்த வகையில் இப்படி பிள்ளையாருடைய வழிபாடை யார் வேண்டுமானாலும் மேற்கொள்ளலாம். நீங்களும் அப்படி பிள்ளையாருடைய வழிபாடை மேற்கொள்கிறீங்க அல்லது உங்களுக்கு பிள்ளையார் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அதே போல் உங்களுக்கு பிள்ளையாருடைய வழிபாடு விரதங்கள் நீங்கள் மேற்கொள்கிறீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் பிள்ளையாருடைய வழிபாடு பற்றிய நாம் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். அதோடு சங்கடகர சதுர்த்தி விரதத்தை எப்படி மேற்கொள்ளலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.